Maya 360 நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அன்பு மேஷ ராசி நேயர்களே வணக்கம். இந்த மேஷ ராசி மேஷ லக்னக்காரர்கள் அப்படின்னு நாம் சொல்லும் பொழுது செவ்வாயினுடைய ஆதிக்கம் பெற்றவர்கள். செவ்வாய் தான் இவர்களை ஆள்பவர்கள். அந்த செவ்வாய் பகவான் துலா ராசி மண்டலத்தில் வீற்றிருந்து இந்த அக்டோபர் மாதத்தை துவங்குகிறார். மாத ராசி பலன் என்று நாம் சொல்லும் பொழுது சூரிய பகவானை நாம் வைத்துக்கொள்வோம். சூரிய பகவான் என்று சொன்னால் ஆத்மகாரகன். அவர் ஒரு ஒரு மாதமும், அதாவது தமிழ் மாதத்தில், இப்போ இந்த அக்டோபர் மாதம் என்று நாம் சொல்லும் பொழுது புரட்டாசி மாதத்தினுடைய பின்பகுதியும் ஐப்பசி மாதத்தினுடைய முன்பகுதியுமாக இந்த மாதம் துவங்குகிறது. அப்போது சூரிய பகவான் கன்னிராசி மண்டலத்தில் வீற்றிருப்பார். பிறகு துலா ராசி மண்டலத்தில் வலம் வருவார். இப்போ இந்த அக்டோபர் மாதத்தில் மிக முக்கியமாக உங்களுக்கு நீங்கள் கவனித்து கொள்ள வேண்டிய இடம் என்று சொன்னால் அலைச்சல்கள் இருக்கும். அதே நேரம் உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றமும் தொழிலில் மேன்மையும் அரசு வழியில் உங்களுக்கு செல்வாக்கும் உயரக்கூடிய நேரம். ஆனால் அதே நேரம் உறக்கம் கெடும், அலைச்சல்கள் அதிகரிக்கும். உங்கள் இஷ்டங்கள் நிறைவேறினாலும் மிக தெளிவான முறையில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். குரு பகவான் மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய மிதுன ராசி மண்டலத்தில் இருக்கிறார். அவர் பிறகு நான்காம் இடமாகிய சுகஸ்தானத்திற்குள் அதிசாரம் பெற்று செல்லப் போகிறார். அப்போ இந்த அக்டோபர் மாதம் 19ஆம் தேதிக்கு மேலே குரு பகவான் அதிசாரம் பெற்று கடகராசி மண்டலம் சுகஸ்தானத்திற்குள் அவர் செல்லும் பொழுது உங்களுக்கு சுகங்கள் கிடைக்கும். அம்மா வழியில் ஒரு நல்ல ஆரோக்கியம் மேம்பாடு உண்டாகும். ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் காணப்படும். வீடு, வாகனம், சொத்துக்கள் வாங்குவது போன்ற விஷயங்களில் ஆர்வம் காட்டுவீர்கள். அதே குரு பகவான் உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்தவரையில் குரு பகவான் வலிமை இல்லாமல் இருந்தால் நீங்கள் இந்த இடங்களில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தாயாருடைய உடல் ஆரோக்கிய விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். வண்டி வாகனங்களிலோ அல்லது சொத்துக்களிலோ உங்களுடைய கவனத்தை வைத்துக் கொள்ளுங்கள்.
இந்த மாதத்தில் மிக அற்புதமான ஒரு விஷயம் என்னவென்றால் யாத்திரை, புனித யாத்திரை செல்வீர்கள். புனித யாத்திரைக்கு வேண்டிய விஷயங்கள் குடும்பத்தில் நடக்கும். குடும்பத்தில் ஒரு சுபிக்ஷம் தெரியும். அதே நேரம் திருமணம் சார்ந்த விஷயங்களை பற்றி பேச்சுவார்த்தை நடைபெறும். இந்த திருமணம் சார்ந்த விஷயங்களில் இந்த பேச்சுவார்த்தை நன்மையை கொடுக்கும். அதே நேரம் காதல் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். ஐப்பசி மாதம் என்று நாம் சொல்லும் பொழுது சூரிய பகவான் களத்திரஸ்தானத்திற்குள் வருகிறார். 5ஆம் இடத்து அதிபதி 7ஆம் இடத்திற்குள் வருகிறார். இந்த காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் கனிந்து வரும். அதே நேரத்தில் அரசு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நீங்கள் கவனம் வைத்து கொள்ள வேண்டும். ஆனால் செவ்வாய் பகவானே ராசியையும் அல்லது இந்த மேஷ ராசி மண்டலம் அல்லது உங்கள் மேஷ லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மேஷ லக்னத்தை ஆதிக்கம் பெற்ற செவ்வாயை பார்ப்பதால் ஒரு அற்புதமான விஷயங்கள் உங்கள் குடும்பத்தில் நடக்கும். இது எல்லாமே உங்களுடைய சுய ஜாதகத்தை பொறுத்தவரையில் சுய ஜாதகம் நன்றாக இருந்து சுய ஜாதகத்தில் உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்திகள் அருமையாக இருக்கும் பட்சத்திலும் அதே நேரம் மிக நுட்பமான சில விஷயங்களிலும் உங்கள் ஜாதகம் வலிமையாக இருக்கும் பட்சத்திலும் இவை உங்களுடைய மேம்பாடுகள் தெரியும். அதே நேரம் வயிறு சம்பந்தப்பட்ட இடத்தில் பிரச்சனைகள் வரலாம், கொஞ்சம் கவனம் தேவை. ஆரோக்கிய விஷயத்தில் கவனம் வைத்து கொள்ள வேண்டும். சீரான உணவுகளை உட்கொள்ள வேண்டும். அலைச்சல் காரணமாக உணவை காத்தால சாப்பிட வேண்டியதை மத்தியானம் சாப்பிடுவீங்க, மத்தியானம் சாப்பிட்றத நைட்டு சாப்பிடுவீங்க. இது மாதிரி உணவு அந்த நேரம் உங்களால் சரியாக பாதுகாத்து கொள்ள முடியாததுனால வயிறு சம்பந்தப்பட்ட இடங்களில் பிரச்சனைகள் வரும். அதனால் ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும் பொழுது உடல் ஆரோக்கிய விஷயத்தை பொறுத்தவரையில் மருத்துவரை காண்பது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். நன்றி, வணக்கம்.